Om Sairam. என் அன்பு குழந்தையே, அவசரமான செய்தி என் செல்லமே, தாண்டி செல்லாதே. உன் சாயப்பா சொல்வதை தவற விட்டு விடாதே. சற்று கவனமாக கேள். ஆம் செல்லமே, இந்த பதிவு உனக்கான பதிவுதான். ஓம் சாய்ராம் என்று பதிவு செய்துவிட்டு உன் சாயப்பா சொல்வதை கேள். நான் ஒன்று சொல்லட்டுமா? உன்னால் மட்டுமே தான் உன் குடும்பத்திற்கு இழந்து போன அனைத்தையும் உன்னால் மட்டுமே மீட்டு கொடுக்க முடியும். ஆகையால் கவலைப்படாமல் உனக்கான இலக்கை நோக்கி சென்று கொண்டே இரு. என் செல்லமே, நீ படும் துயரமும் அனுபவிக்கின்ற மன இறுக்கமும் என் செல்லப்பிள்ளை நீ அழுகிற அழுகையும் என்னை பாழாய்படுத்துகிறது. இனி உன்னை அதிகமாக நேசிக்கப் போகிறேன் உன் சாயப்பா. இதுவரை உனக்கு நடந்த கெடுபலன்களை மாற்றி அமைக்கப் போகிறேன். ஆம், நீ புத்திசாலியாக இருந்து உன் குடும்பத்தை அரவணைத்து அனுசரித்து கொண்டு செல். உன் உறவினர்களிடமோ அல்லது உன் குடும்பத்தினரிடமோ அன்பாக பேசு, கனிவாக பேசு, கோபப்படாதே. தினமும் உன் சாயப்பா சொல்வது அதுதான். கோபப்படாதே, கோபப்படாதே, ஆதங்கப்படாதே, சந்தோஷமாக இரு என்று தான். உன் குடும்பத்தை அரவணைத்து அனுசரித்து கொண்டு செல் என்று ஏன் சொல்கிறேன் என்று தெரியுமா? நீ உனக்கு கஷ்டமான நேரத்தில் உடனே வீட்டிற்குள் போய் உட்கார்ந்து வீணாக காலத்தை முடக்கி விடுகிறாய். வேண்டவே வேண்டாம். அந்த வீணான காலத்தை முடக்காமல் உன் குடும்பத்தை எப்படியெல்லாம் மீட்க முடியும் என்று திட்டமிட்டு செயல்படு. என் செல்லமே, அதைத்தான் உன்னிடத்தில் சொல்கிறேன் அவசர செய்தியாக. சாயப்பா, என்னை எல்லோரும் கேலியாக பேசுகிறார்கள், என்னை குறை கூறிக்கொண்டே இருக்கிறார்கள், பல இடங்களில் அவமரியாதையாக பார்க்கின்றார்கள் என்றெல்லாம் என்னிடத்தில் புலம்புகிறாய். வேண்டாம் என் செல்லமே, கவலைப்படாதே. நான் ஒன்று சொல்லட்டுமா? அவர்கள் எல்லோரும் உன் வளர்ச்சியை பிடிக்காமல் நீ இந்த பிரபஞ்சத்தில் நீ நல்லதொரு இடத்திற்கு மீண்டு வந்து விடுவாய் என்ற பயத்தில் அவர்கள் எல்லாரும் உன்னை பார்த்து புலம்ப வைக்கிறார்கள்.
அவர்களுக்கெல்லாம் நீ உனக்கான ஒரு புன்முறுவலை அல்லது ஒரு சிரிப்பை அல்லது எந்த ஒரு பதிலும் காட்டாமல் அந்த இடத்திலிருந்து நகன்று விடு. பிறகு எழுந்து கால் ஊன்றி நில். அதுதான் உனக்கு வெற்றிக்கான அடையாளம் என் செல்லமே. உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயமாக நீ சறுக்களிலிருந்து மீண்டு வந்து சாதிக்கப் போகிறாய் உன் குடும்பத்திற்காக. உன்னை இழந்தவர்களும் உன்னை கைவிட்டவர்களும் உனக்கு கடன் கொடுத்து வட்டியாக உன்னிடத்திலிருந்து உன்னுடைய காசை சுரண்டியவர்களும் நீ மற்றவர்களிடம் உதவி கேட்டு சென்றபோது கதவை சாத்தி கொண்டு சென்றவர்களும் ஏளனமாக பேசியவர்களும் இதோ உன்னை பார்த்து பிரமிக்கப் போகிறார்கள். அதற்காகத்தான் சொல்கிறேன், அதுவரை நான் சிறிதும் அயராது உனக்காக பாடுபடப் போகிறேன் உன் சாயப்பா. நிச்சயமாக உன்னை விட்டு விலக மாட்டேன். கவலைப்படாதே, கோபப்படாதே என் செல்லமே. நீ செய்யும் தானமும் தர்மமும் உன்னை 7 தலைமுறைக்கு கவசமாக காக்கும். அப்படிப்பட்ட நிலையில் நீ என்னை சாயி சாயி என்று என்னை மனதார நினைத்தால் நிச்சயமாக உன் சாயப்பா உனக்குள் நான் இருப்பேன் என் செல்லமே. உனக்கு அந்த மாதிரியான கஷ்டமான கஷ்டத்தை தாங்கும் வலிமையையும் பிரச்சனையை எதிர்கொள்ளும் தைரியத்தையும் நான் அளிப்பேன். அந்த சமயத்தில் வாழ்க்கையில் நடக்கும் எந்தவித செயலும் என் அனுமதியின்றி நடக்காது. அதே போலத்தான் உனக்கான வாழ்வில் என்ன நடந்தாலும் உனக்கான நன்மைக்கானது என்று மட்டும் முழுமையாக நம்ப வேண்டும். சில நேரங்களில் வாழ்க்கையில் அனுபவிக்கும் எல்லா சுகங்களும் துக்கங்களும் எனது ஆசீர்வாதத்தால் அளிக்கப்பட்டது. தாய் தன் குழந்தைக்கு எப்படி பார்த்து பார்த்து செய்வாளோ அதே போலத்தான் என் செல்ல குழந்தையான துவாரகமாயின் செல்ல பிள்ளையாக உன்னை பார்த்து கொள்வேன், பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். ஆகவே இனி வரும் அடுத்தடுத்து நடக்கப் போகும் உன் இல்லங்களில் மங்களகரமான பல நிகழ்வுகளையும் பல அற்புதங்களையும் மகிழ்ச்சியுடன் அனுபவிக்க தயாராக இரு. நான் ஒன்று சொல்லட்டுமா என் செல்லமே? வார்த்தை என்பது ஏணியை போன்றது. வார்த்தை என்பது ஏணியை போன்றது. சில சமயம் தூக்கியும் விடும், சில சமயம் இறக்கியும் விடும். ஆகையால் தான் நான் சொல்கிறேன், பேசும்போது கவனமாக பேசு. வார்த்தைகளை கொட்டிவிட்டால் அள்ள முடியாது. புரிகிறதா?
மனதை தவறான வார்த்தையை கொட்டிவிடக்கூடாது யார் மனதிலும். அது மனதை அறுத்து ரணப்படுத்திவிடும். காலகாலமாய் நீ சொன்ன வார்த்தைகள் அவர்களுக்கு மனதுக்குள் இருந்து ஒலித்து கொண்டே இருக்கும். புரிகிறதா? நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி ஏன் உனது வருகைக்காக காத்திருக்கும் நேரம்தான் இது. என் செல்லமே, கவலைகளுக்கு என்றும் இடம் தராதே. மனம் தளராமல் இரு. உனக்காக உன் சாயப்பா என்னுடைய ஆலயத்தில் நான் காத்து கொண்டிருக்கிறேன். விரைந்து வா, உன்னை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. நான் இன்னொன்று சொல்லட்டுமா? இந்த பிரபஞ்சத்தில் நீங்கள் எல்லோரும் ஒரு ஆடம்பரத்திற்கு பழக்கப்பட்டு விட்டீர்கள். உமக்கு எல்லாம் அத்தியாவசியமானது என நம்பத் தொடங்கிவிட்டாய். நான் ஒன்று சொல்லட்டுமா? நீ இப்பொழுது வாழ்கின்ற வாழ்க்கைக்கு உனக்கு என்ன தேவை? இருக்கும் சாப்பிடுவதற்கு உணவு, உடை, உறைவிடம்தானே. இதை தவிர வேறு என்ன உனக்கு தேவை? அதைவிட உனக்கு பேராசை எதற்கு? என் செல்லமே, உனக்கு எது சிறந்ததோ எது நல்லதோ அதை மட்டும்தான் உன் சாயப்பா உனக்கு கொடுப்பேன் என்பதில் துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. இன்று நீ நினைத்தது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அது உனக்கு வேண்டாம் என்றுதான் அர்த்தம். இதைவிட பெரிதாக ஒன்று, நல்லது ஒன்று உன் கரங்களில் சேர்ப்பதற்காகத்தான் இன்று இதை உனக்கு வேண்டாம் என்று சொல்லியிருக்கிறார் என்று மனதார ஏற்றுக்கொள். நான் உனக்கு நல்லதைத்தானே செய்வேன். ஒன்று கொடுப்பது நல்ல விதமாக இருக்க வேண்டும், உனக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும். நீ ஆசைப்பட்டதெல்லாம் உனக்கு கிடைக்கும்படி நினைக்கவே கூடாது. புரிகிறதா? அதே போலத்தான் உனக்கு மற்றவர்கள் எதையெல்லாம் செய்து விடக்கூடாது என்று நினைக்கின்றாயோ அதையெல்லாம் மற்றவர்களுக்கு ஒருபோதும் செய்து விடாதே. இதைத்தான் உன் சாயப்பா உனக்காக சொல்ல வந்த அவசரமான செய்தி. உனக்கானது எல்லாம் நிச்சயமாக சொல்லிவிட்டேன் என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும், அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும். ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக. ஓம் ஸ்ரீ சாயிநாதாய நமக.